ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்னுடைய சில தாட்ஸை ஷேர் பண்ணிக்கிறேன். இப்போதைய காலகட்டத்தில் நிறைய மோசடிகள், அதாவது ஆன்லைனில் ஈஸியாக பணம் சம்பாதிக்கலாம், குயிக்காக ஒரே நாளில் நீங்கள் எதுவுமே செய்ய வேணாம், சோஷியல் மீடியாவில் இருந்து வர்ற ஒரு சில வீடியோஸ் நீங்கள் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணால் போதும், உங்களுக்கு வந்து ஒரு நாளைக்கு 100 திரகம் 200 திரகம் certain amount of money வந்துடும். நீங்கள் உட்காந்த இடத்துல இருந்தே உடம்பு அசைக்காமல் சம்பாதிக்கலாங்கிற மாதிரியான நிறைய போலியான இது கூட்டங்கள் வந்து இவங்களுடைய டார்கெட்லாம் யாருன்னா, ஈஸியாக எப்படி பணம் சம்பாதிக்கலாம்னு சொல்லிட்டு கண்குத்தி பாம்பா அதற்கான வாய்ப்புக்காக காத்துட்ருக்கிற மக்கள் தான் இவர்களுக்கான டார்கெட். நம்ம எல்லாருமே அப்படி தான் நினைக்கிறோம். ஆஸ் அ மனிதர்கள்ங்கிற அடிப்படையில் ஹார்ட் ஒர்க் பண்ணி பணம் சம்பாதிக்கிறதுல யாருக்குமே வந்து பெருசாக ஒரு இன்ட்ரெஸ்ட் இல்லைங்க. எவ்வளோ ஈஸியாக பணம் வந்தால் அது நமக்கு ரொம்ப சந்தோஷம். ஒரே ஒரு விஷயங்க, இந்த வீடியோனுடைய மொத்த சாராம்சமும் இந்த ஒரு சென்டென்ஸில் இருக்குது. நீங்கள் ஹார்ட் ஒர்க்கே இல்லாமல், நீங்கள் நான் யாராக இருந்தாலும் சரி, ஹார்ட் ஒர்க்கே இல்லாமல் ரொம்ப சுலபமாக உட்கார்ந்த இடத்துலேருந்து ஒரு பணம் வருதுன்னு சொல்லிட்டு ஒரு கான்செப்ட் யாராச்சும் உங்கள்கிட்ட அதை செல் பண்ண முயற்சி பண்ணுறாங்கன்னா அது உண்மையாக பொய்யான்னு ஆராய்ஞ்சு போகிறத விட உடம்பை வளைக்காமல் ஹார்ட் ஒர்க்கே பண்ணாமல் பணம் வருதுன்னா அது வேணான்னு நீங்கள் இன் பிரின்சிபிள் உங்கள் கொள்கைப்படி முடிவு பண்ணுறது 100% ரொம்ப முக்கியமான சந்தோஷமான விஷயம். அந்த கொள்கை இருக்கு இல்லைங்களா, 100% உடம்ப வந்து ஹார்ட் ஒர்க் பண்ணி தான் நான் சம்பாதிப்பேன் அப்படிங்கிற அந்த கொள்கை, அது வந்து எந்த விதமான ஏமாற்றுத்தனத்திலிருந்தும் ஏமாளித்தனத்திலிருந்தும், ஏமாற்றுபவர்கள் உங்களை சீக்கிரமாக நெருங்க முடியாது, அவ்வளோ சீக்கிரம் உங்களெல்லாம் ஏமாத்திர முடியாது இந்த கொள்கையை நீங்கள் வச்சுருந்தா. அதே மாதிரி உங்களுடைய ஏமாளித்தனம் வந்து அடுத்தவர்கள் மூலதனம் ஆகிவிடாது. ஆக்சுவலாக யாருமே உங்களை நெருங்கவே முடியாது. எப்படி மூலதனம் ஆகிறது உங்களுடைய ஏமாளித்தனம்? ஹார்ட் ஒர்க் பண்ணாதாங்க பணம் சம்பாதிக்கிறது அவ்வளோ ஈஸி இல்லைங்க. நொரத்தள்ளி தான் நம்ம எல்லாருமே பணம் சம்பாதிச்சுட்டு இருக்கோம். ஒரு காசுக்கு எவ்வளோ கஷ்டப்பட்டு எத்தனை பேர்ட்ட பேச்சு வாங்கி சுயமரியாதை எவ்வளோ சந்தர்ப்பங்களில் நம்ம தியாகம் பண்ணி பணம் சம்பாதிச்சுட்டு இருக்கோம். அவ்வளோ ஈஸியாக நம்ம பணம் சம்பாதிக்கிறோம். குடும்பத்துக்காக கடல் கடந்து குடும்பத்தை பிரிஞ்சு நம்ம லொக்கேஷன்லேருந்து வந்து எத்தனை பேருக்கு நம்ம காம்ப்ரமைஸ் பண்ணி அவ்வளோ கஷ்டப்பட்டு ஒவ்வொரு காசும் சம்பாதிச்சுட்டு இருக்கோம். வியர்வை சிந்தி மன வழிபட்டு பல கஷ்டங்களை தாண்டி இந்த காசு வருது. இதுதான் ப்ராசஸ். உலகத்தில் பணம் சம்பாதிக்கிறதுக்கு உண்டான ஒரே ப்ராசஸ் வந்து கஷ்டப்பட்டு தான் சம்பாதிக்கணும். இதுதான் proven formula to earn money. அது தவிர்த்துட்டு யாராச்சும் உங்களை shortcut இல் அப்ரோச் பண்ணாங்கன்னா ஆரம்பத்துலேயே நீங்கள் முழிச்சிங்க, ஃபஸ்ட்டு அப்ரோச்சையே ஃபஸ்ட்டு எஃபர்ட்டையே வந்து தட்டி தகர்த்துருங்க ஆக்சுவலாக. ஏன்னா வந்து கண்டிப்பாக அந்த மாதிரியான 99.9% இந்த மாதிரியாக வருகின்ற லிங்க்கு ஈஸியாக நீங்கள் பணம் சம்பாதிக்கலாம் அப்படின்னு கிரிப்டோ கரன்சி, அந்த கரன்சி, இந்த கரன்சி, நீங்கள் ஜஸ்ட் இந்த அக்கௌண்ட்லேருந்து இன்னொரு அக்கௌண்ட்டுக்கு மாற்றி விட்டால் போதும், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஏமாற்றுனாங்க. கடைசியில் நம்ம ஒரு மிகப்பெரிய ட்ராப்பில் போய் மாட்டிக்குவோம். நம்ம பணத்தை இழந்துறது மட்டும் இல்லை, நம்ம மன அமைதி போயிடும். ஏன்டா அப்படி பண்ணோம்னு சொல்லிட்டு மிகப்பெரிய வருத்தத்துக்கு உள்ளாக வேண்டிய அந்த ஒரு மிகப்பெரிய ட்ராப்லேருந்து நம்ம காப்பாற்றப்படணும்னா ஆரம்பத்தில் வருமுன் காக்கிறதான் எல்லா விஷயத்துலையுமே நமக்கு வந்து மிக சிறந்த ஆயுதம்.
பண்ணிட்டு தப்பு செஞ்சுட்டு நம்ம வந்து அவதிப்படுறதை விட எத்தனையோ விஷயங்கள் நம்ம கண்ணு முன்னால் நடந்துட்டு இருக்கு. அதுதான் நமக்கு பாடம். இதெல்லாம் செய்யாமல் நம்ம செய்யாமல் இருக்கணும்னு அதை பார்த்தோம், பாடம் படிக்கல. காசு ஆசை, வழி இல்லாமல் காசு சம்பாதிச்சிடலாம். ஒரு நாளைக்கு 200 300 திரகம், ஒரு நாளைக்கு 800 திரகம், அல்லது எத்தனை ருபீஸ், 10,000 ருபீஸ். மனசு பேராசை போக மாட்டேங்குது மனித மனசுக்கு. கடைசியில் ரொம்ப ஒரு படாத பாடு, ஒரு பெரிய துயரத்துக்கு நமக்கு அதை இழுத்துட்டு போயிடுது. ஓகே, கமிங் பேக் டு ஒரு சில குயிக்காக நான் முடிச்சிடறேன், இந்த வீடியோ பெருசாக எடுத்துட்டு போல. பெரும்பாலான இந்த மாதிரி மோசடி கும்பல் வந்து ஒரு லிங்க் கொடுக்குறாங்க, ஓகேங்களா? அந்த லிங்க்கில் வந்து ஆரம்பத்தில் உங்களை நம்ப வைக்கிறதுக்காக, நம்ம எல்லாரையும் நம்ப வைக்கிறதுக்காக நீங்கள் ஒரு 50 ருபீஸ் இல்லது ஒரு 1000 ருபீஸ் போடுங்க, நீங்கள் பண்ண ஜஸ்ட் நீங்கள் லைக் பண்ணால் போதும் வீடியோவை அப்படின்னு சொல்லிவிட்டு 2-3 வீடியோ நீங்கள் லைக் பண்ணுவீங்க, 1100 ருபீஸாக திருப்பி அனுப்புவாங்க. அதேமாதிரி ஒரு அமௌண்ட் ஏறிக்கிட்டே போவோம். ஏன்னா ஒவ்வொரு இந்த மாதிரி செக்மெண்ட் வச்சுருப்பாங்க, 1000, 2000, 3000, 10,000, 1 லட்சம்னு. ஒரு 4 ஸ்டெப் வரைக்கும் உங்களுக்கு கமிஷன் வந்துக்கிட்டே இருக்கும். நீங்கள் 1 லட்சம் ருபீஸ் அந்த ஸ்டெப்புக்கு போவீங்க. இவ்வளோ ஸ்டெப்பில் நம்ம கொடுத்துட்டாங்க, 1 லட்சம்னா நமக்கு கண்டிப்பாக ஒரு ஏன்னா 30,000 ருபீஸ் எக்ஸ்ட்ரா லாபம் கிடைக்கும்னு சொல்லிட்டு போடுவீங்க. 1 லட்சம் எடுத்துகிட்டு காலி ஆகிடுவாங்க. உங்களை நம்ப வச்சு கெடுத்துருக்கு, நம்பிக்கை மோசடி. இது ஒன்று. இன்னொன்று, உங்களுக்கு தெரியாமலே ஒரு லிங்க் வரும். அந்த நீங்கள் லிங்கை வந்து கிளிக், அவங்க எக்ஸ்பிளைன் பண்ணிடுவாங்க. நீங்கள் ஜஸ்ட் லிங்கை கிளிக் பண்ணி உங்களுக்கு அக்கௌண்ட்டில் ஒரு பணம் வரும். அந்த அக்கௌண்ட்லேருந்து நீங்கள் கிரிப்டோவை மாற்றி இன்னொரு வேலெட்டுக்கு மாற்றி ஜஸ்ட் அனுப்பினா போதும், அவ்வளோதாங்க உங்கள் வேலை. அந்த பெரிய அமௌண்ட்டுக்கு நீங்கள் மாற்றுறதுக்கு ஒரு பர்சன்டேஜ் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போது நீங்கள் வந்து உங்களுக்கு தெரியாது, மிகப்பெரிய ஒரு ஃபைனான்சியல் மோசல் கும்படியினுடைய ஒரு ஒரு அந்த சீக்வன்ஸில் நீங்கள் ஒரு பார்ட்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரியாதுங்க. நீங்கள் ஜஸ்ட் ஒரு லிங்க் வந்துருச்சு, குயிக்காக நம்ம பணம் சம்பாதிக்க போகிறோம், கமிஷன் வருதுன்னு சொல்லிட்டு ஆவலோடு பண்ணிடுவீங்க. ஆனால் அந்த மிகப்பெரிய ஒரு மாஃபியா, அந்த பொருளாதார மோசடி கும்பல், அந்த ஸ்ட்ரக்சர்டாக அதை அப்ரோச் பண்ண அந்த கும்பலில் உங்களையும் அறியாமல் உங்களை சிக்க வைக்கிறதுக்கான ட்ராப் ஆக்சுவலாக, ஓகேங்களா? அதுதான் ஒரு ஸ்கேப் கோட், பலிகடா. யார் இந்த மாதிரி ஒரு பண ஆசை காமிச்சு ஈஸியாக விழுந்துடும் நம்ம எல்லாருமே இல்லைங்களா? டக்குன்னு என்ன பண்ணுவோம், ஓகே இந்த லிங்க் அனுப்புனா ஜஸ்ட் இது மாற்றுறது தானே, கிரிப்டோ கரன்சியை மாற்றி இன்னொரு வாலெட்டுக்கு அனுப்புறது, சும்மா 2 3 4 கிளிக்கு தான் மவுஸில், கம்ப்யூட்டரில் எல்லாமே. இத்தனைக்கு இந்த மாதிரி ஏமாந்தது எல்லாமே நிறைய சமீபத்தில் இன்ஜினியர்ஸ் படித்தவங்க. ஏன் இப்படி போதும்? நம்ம இது உழைச்சி தாங்க சம்பாதிக்கணும். உழைச்சி சம்பாதிச்ச காசு தான் நிற்கும். உடம்பு நோகாமல் சம்பாதிச்ச காசு நிற்கவும் நிற்காது. அப்படியே வந்தாலும் கூட அது நிற்காது, ஓகேங்களா? இப்போ இந்த கும்பலில் வந்து நான் அப்படியே சந்தோஷமாக கிரிப்டோவை மாற்றி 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 அனுப்பி கடைசியில் மிகப்பெரிய ஒரு ஃபைனான்சியல் மோசடி கும்பலுடைய ஒன் ஆஃப் the பார்ட்டாக உங்களையும் அறியாமல் நீங்கள் இருந்திருக்கேன்னு தெரிய வந்து போலீஸ் உங்களை அப்ரோச் பண்ணி உங்களை பல கேஸில் புக் பண்ணி உங்களுடைய சுயமரியாதை, உங்களுடைய இம்ப்ரெஷன், உங்களுடைய மரியாதை, உங்களுடைய மன அமைதி, உங்களுடைய பொருளாதாரம் எல்லாத்தையும் குலைச்சி சீர்குலைச்சிருது, உங்கள் வாழ்க்கையை சீர்குலைச்சிருது கொஞ்ச நேரத்தில். எதுக்கு நமக்கு எப்போவுமே வந்து shortcut பொருளாதார ஆசை வேணவே வேணாங்க. உழைச்சி சம்பாதிப்போம், நேர் வழியில் சம்பாதிப்போம். பணம் வந்தாலும் நிற்கும். ஆனால் நம்ம உழைச்சி சம்பாதிச்சிருக்கோம்னு அந்த பணத்தையும் பார்த்து பார்த்து செலவு பண்ணி பத்திரமா வச்சுக்க தோணும் ஆக்சுவலாக.
இந்த shortcut இல் வர்றது நிற்கவும் நிற்காது, வரவும் வராது. ஃபஸ்ட்டு 99%. அப்படி ஒன்று ரெண்டு எங்கேயாச்சும் வந்தாலும் கூட நிற்கவும் நிற்காது. அது வந்து இல்லீகலான முறையில் தான் அப்படி வந்தாலும் வரும். அது எதுவுமே நமக்கு தேவையில்லை. நமக்கு எப்பவுமே நேர்வழி, ஹானஸ்ட்டாக நேர்மையாக இருந்தால், மனசாட்சிக்கு விரோதம் இல்லாமல், அடுத்தவங்களுக்கு எந்த ஹர்ட்டும் பண்ணாமல், நம்ம மனசாட்சிக்கு சுத்தமாக இருந்தால் யாருக்கும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. வர்ற பணம் நம்ம வியர்வையை வந்து அந்த நம்முடைய ரத்த துளிகளாக சிந்தி, வியர்வை துளியை ரத்த துளிகளாக சிந்தி சம்பாதிச்ச பணம். அந்த பணம் நமக்கு ஒட்டங்க. அந்த ஒவ்வொரு காசும் வந்து அதனுடைய அருமையை தெரிந்து உணரப்பட்டு செலவு செய்யப்படும். அதனால் நமக்கு shortcut பொருளாதார ஆசை வேணாங்க. இந்த மாதிரி பொருளாதார ஆசை காட்டுற இந்த போலி கும்பல்கிட்டேருந்து நம்ம ரொம்ப பாதுகாப்பாக இருப்போம், ரொம்ப கேர்ஃபுல்லாக அலர்ட்டாக இருப்போம். மிக்க நன்றி.